அனைவருக்கும் வணக்கம். tirunelveli யில நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோயிலுடைய ஆணி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விழாவில் எட்டாவது மண்டகப்படியாக நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மண்டகப்படி ரொம்ப சிறப்பாக பொதுமக்களுடைய ஆதரவோடு அருமையாக சிறப்பாக மகிழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்த வருகை தந்து சிறப்பித்த முக்கிய விருந்தினர்களையும் சமீபத்தில் தேர்தல் நடந்து வெற்றி பெற்ற நம்மளுடைய எம்பி அவர்களும் முக்கிய பிரமுகர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு நன்கொடை நன்கொடை வழங்கிய நண்பர்களும் நல் உள்ளங்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் வரவேற்கின்ற ஒரு நிமிடம், ஒரு பத்து நிமிடம் அவர்களுக்காக நாம் பொறுமையாக இருந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுது நீங்கள் அத்தனை பேரும் கைகரம் கைதட்டி மகிழ்ச்சிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.
எப்பொழுதுமே புன்னகை மாறாமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது அசோக நாடார் அண்ணாச்சி மிக அருமையாக சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வாக இந்த தருணம் அமைகிறது. இந்த நிகழ்வு வெகு சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் ஒருவர் அல்ல, பலர் சேர்ந்தால் மட்டும்தான், ஊர் கூடி தேர் இழுத்தால் தான் தேர் எங்கு வேண்டும் நிலையத்திற்கு வரும் என்று சொல்வார்கள். அதுபோல இங்கு சிறப்பு விருந்தினர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். நிகழ்வினுடைய முதலாவதாக சமுதாயத்தினுடைய பாதுகாவலர், எழுச்சிமிகு தலைவர், வாழும் காமராசர், மகத்தான ஆளுமைகளினுடைய செயல்பாட்டாளர் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய நமது போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய கரிகோல் அண்ணாச்சி அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். நம் இன மக்களினுடைய தேவை அறிந்து செயல்படக்கூடிய பற்றாளர். கல்வி என்றாலே இவரின் பெயரும் சேர்ந்து உச்சரிக்கப்படும். கவிஞர் முதல் கணக்கு பார்ப்பவன் வரை இவரன்றி எதுவும் செயல்படாது. ஆம், கரிகோலின் ராஜா நம் கரிகோல் ராஜா அவர்களுக்கு இப்பொழுது நமது இந்த நாடார் உறவின் முறைக்கு தலைவர் நமது அசோகன் நாடார் அவர்கள் இப்பொழுது நமது கரிகோல் ராஜா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். உற்சாகமான கரவொலி கொடுங்க. இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பா, அது நம்ம தேரோட்டத்துக்கு இங்க வருகை தந்து உங்களை எல்லாம் சிறப்பிக்கிறதுக்காக இப்படி ஒரு இசை நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்க ஒரு மிகச்சிறந்த ஆளுமைகளுள் ஒருவர். நிகழ்வினுடைய அடுத்ததாக நமது கன்னியாகுமரி மாவட்டம் காக்கத்துறை தந்த கட்டி தங்கம், காங்கிரசுக்காகவே உழைத்து உழைத்து கட்சியிலே பல படிகளுக்கு படிப்படியாக உயர்ந்தவர் என்று சொல்லலாம். காங்கிரசினுடைய தலைவர் நமது ராகுல் காந்தி அவர்களுக்கு மிக நெருக்கமானவர். வயநாடு தொகுதியிலே தேர்தலின் பொழுது அவருக்கு வலது கையாக இருந்து செயல்பட்டவர் நமது வழக்கறிஞர். வாருங்கள், நமது பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நமது இந்து நாடார் உறவின் முறைக்கு தலைவர் நமது தலைவர் அசோகன் நாடார் அவர்கள் இப்பொழுது நமது ராபர்ட் புரூஸ் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். உங்களது உற்சாகமான கரவொலியை தாருங்கள். அசோகன் ஆட்சி சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது வாக்குகள் வித்தியாசத்திலே, மாபெரும் வித்தியாசத்திலே ஜெயித்த பெருமை நமது வழக்கறிஞர் காக்கத்துறை கட்டித்தங்கத்திற்கு உண்டு என்று சொன்னால் உண்மையிலேயே அது மகிழ்வான ஒரு தருணம் என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது அவருக்கு அந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யக்கூடிய அழகானதொரு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்வினுடைய அடுத்ததாக திட்டம் போட்டு செயல்படுவதிலே திறமை மிகுந்தவர். ஆம், திட்டம் போட்டு செயல்படுவதிலே திறமை மிகுந்தவர், திசையன் விளையினுடைய செல்ல பிள்ளை, கல்வித்துறையின் கலங்கரை விளக்கு, கலங்க இளைஞர்களினுடைய ஒளி விளக்கு, nellai மாவட்டத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர். இவர் பெயரை சொன்னாலே ஜெயம் ஜெயம் என்று ஒலிக்கும். திசையன் விளை மட்டுமல்ல, பஞ்சாயத்துகளிலும் என்று சொல்லலாம். வாருங்கள் வி எஸ் ஆர் ஜெகதீஷ் அவர்கள், nellai மாவட்டத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர். உங்களது உற்சாகமான கரவொலியை தாருங்கள். வி எஸ் ஆர் ஜெகதீஷ் ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு நமது இந்து நாடார் உறவின் முறை சங்கத்தினுடைய தலைவர் அசோக நாடார் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அவரோடு பொருளாளர் ராமச்சந்திரன் நாடார் ஐயா அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். உங்களது உற்சாகமான கரவொலியை தாருங்கள். நமது பன்னீர் ஐயா அவர்களும் இருக்கிறார்கள். தொடர்ந்து நமது நிகழ்வு சிறப்பதற்காக இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய ராஜம் கணேசன் குழுவினரினுடைய நம்முடைய உரிமையாளர், சிவகாசியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் A M S G Asokan ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து முன்னாள் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு வி நாராயணன் அவர்களை மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து தட்சிணமாற நாடார் சங்கத்தினுடைய இயக்குனர் கோல்டன் பி செல்வராஜ் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் எங்கள் அன்பினுடைய நண்பர் திரு டி வி சுரேஷ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் டி காமராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நமது ரெட்டியார்பட்டி முன்னாள் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் நமது வி நாராயணன் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். நம்ம நெல்லையில ரெட்டியார்பட்டி எப்படி மறக்க முடியாதோ நாராயணனும் அப்படி மறக்க முடியாது. அதை தொடர்ந்து நமது தட்சிணமாற நாடார் சங்கத்தினுடைய இயக்குனர் திரு கோல்டன் பி செல்வராஜ் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வழக்கறிஞர் டி காமராஜ் நாடார் அவர்களை மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உங்கள் உற்சாகமான கரவொலியை நாராயணனுக்கு தாருங்கள். அதனைத் தொடர்ந்து நமது சுரேஷன் அவர்கள், டி வி சுரேஷ், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் இங்கு வருகை தந்திருக்கிறார். டி வி சுரேஷ் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார் நமது விழா கமிட்டியினுடைய தலைவர். தொடர்ந்து வழக்கறிஞர் டி காமராஜ் நாடார் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வழக்கறிஞர் டி காமராஜ் நாடார் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். தொடர்ந்து நமது செல்வன் மருத்துவமனையினுடைய தலைவர், தலைமை மருத்துவரும் nellai நாடார் சங்க கௌரவ ஆலோசகரும் நமது இசை நிகழ்வினுடைய உரிமையாளரும் என்று சொல்லலாம். அவர் இதோ உங்களுக்காக இருக்கிறார். பிபிஎஸ் பாடல்கள் என்றால் குயிலி நாச்சியார், குயிலி நாச்சியார் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து நமது வழக்கறிஞர் அணி தலைவர், மகாஜன சங்கத்தினுடைய nellai மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் ஜி வினோத்குமார் நாடார் ஐயா அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நமது மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நமது வழக்கறிஞர் அணி தலைவர் ஜி வினோத்குமார் நாடார் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எந்த துப்பாக்கியும் புல்லட் இல்லாமல் பாயாது, எந்த நிகழ்வும் இவர் இல்லாமல் செல்லாது. வாருங்கள், நமது தமிழக வெற்றி கழகத்தினுடைய புல்லட் ராஜா நாடார் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு இப்பொழுது நமது விழா கமிட்டி சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். விழா கமிட்டியினுடைய தலைவர் அசோக நாடார் அவர்கள் புல்லட் ராஜா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய கே டி கே காமராஜ் அவர்கள்.
இந்து நாடார் உறவின் இந்து நாடார் உறவின் முறைக்கு உட்பட்ட நம்ம மகாஜன சங்கத்தினுடைய nellai மாவட்ட nellai மாவட்ட nellai நாடார் உறவின் முறைக்கு உட்பட்ட நம்ம மகாஜன சங்கத்தினுடைய வழக்கறிஞர் அணி வழக்கறிஞர் அணி பொருளாளர் நெல்சன் ஜெயராஜ் நாடார் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அண்ணன் ஒரு விரல் காட்டினா நம்ம அன்பான சிங்கங்கள் அமைதியாகுன்ற ஒரு நம்பிக்கை தான். தயவு செய்து நமது நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும். இன்னும் இசை நிகழ்வுகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்ற நமது சார்லி பல் மருத்துவமனையினுடைய உரிமையாளரும் நமது nellai நாடார் மகாஜன சங்கத்தினுடைய nellai மாநகர தலைவருமாகிய நமது சார்லஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். என்றும் புன்னகை மாறாத ஏழை எளியவர்களுக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பினுடைய டாக்டர் எம் சார்லஸ் அவர்களை உங்களது உற்சாகமான கரவொலியோடு இப்பொழுது பொருளாளர் ராமச்சந்திரன் நாடார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். சட்டப்பேரவையிலே உரிமையோடு நாடார் என்ற பெயர் உச்சரிக்க காரணமாக இருப்பவர் யார் என்று உங்க எல்லோருக்கும் தெரியும். நமது பழனி நாடார் அவர்கள். அவர்களினுடைய மகன் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவரும் பஞ்சாயத்தினுடைய தலைவர். வாருங்கள். இப்பொழுது பழனி நாடார் அவர்களினுடைய புதல்வனுக்கு நமது பன்னீர் நாடார் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். நமது சங்கத்தினுடைய செயலாளர் பன்னீர் நாடார் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்கிறார். நிகழ்வினுடைய அடுத்ததாக நமது பார்மசி கல்லூரியினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய நமது சிவகுமார் நாடார் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு உற்சாகமான கரவொலியை தாருங்கள். மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். பார்மசி குழுவினுடைய உரிமையாளர் சுரண்டையை சார்ந்த ரத்னசாமி நாடார் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். வியாபார சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். இதோ அவர் இங்கு மேடைக்கு வருகிறார். அவரை உற்சாகமான கரவொலியோடு வருகை தாருங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உற்சாகம் கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கான அந்த பாடல் நிகழ்வு, இசை நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும். நமது nellai மகாஜன சங்கத்தினுடைய nellai மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் திரு ராஜேஷ் நாடார் அவர்கள் திரு ராஜேஷ் நாடார் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நமது விழா கமிட்டியினுடைய பொருளாளர் நமது பன்னீர் நாடார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தார். அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் ராஜேஷ் அவர்கள் வழக்கறிஞர் ராஜேஷ் அவர்கள் நம்மளுடைய மகாஜன சங்கத்தினுடைய nellai மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர்.
nellai மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தினுடைய துணைத் தலைவர் இங்கு வருகை தந்திருக்கிறார். வழக்கறிஞர் வழக்கறிஞர் அன்னராஜ் அவர்கள் வழக்கறிஞர் அன்னராஜ் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த விழா சிறப்பதற்காக பல இடங்களில் இருந்தும் பல்வேறு இடங்களிலிருந்தும் பொருள் உதவி தந்து இந்த விழா சிறப்பிப்பதற்காக உதவிய நன்கொடையாளர்களினுடைய நிறைய பேர் இங்க வருகை தந்திருக்காங்க. அவங்க அத்தனை பேரையும் மேடைக்கு கூப்பிட முடியாது, பெயர்களை மட்டும் நாங்கள் வாசித்து விடுகிறோம். டாக்டர் பிரேமச்சந்திரன் நாடார் அவர்கள், பாரத் ஸ்கேனுடைய டாக்டர் ஏ இமானுவேல் நாடார் அவர்கள், டாக்டர் எம் சார்லஸ் பிரேம்குமார் நாடார் அவர்கள், எஸ் பெத்துராஜ் நாடார் அவர்கள், டி சக்திவேல் முருகன் நாடார் அவர்கள், எஸ் மகாலிங்கம் நாடார், அந்தோணி ஜெபபாண்டிய நாடார் அவர்கள், எஸ் ஏ மகா கிப்சன் நாடார் அவர்கள், அந்தோணி மெட்டல்ஸினுடைய மரியஜான் நாடார் அவர்கள், எஸ் மசோகன் நாடார் அவர்கள், ஜெய்சன் மணியன் நம்மளுடைய திரவியராஜா நாடார் அவர்கள், சண்முகசாமி நாடார் அவர்கள், திரு பெத்துக்கணி நாடார் ஐயா அவர்கள், திரு திரு பாபு இலை வியாபாரம் செய்யக்கூடிய திரு பாபு நாடார் அவர்கள், எம் பன்னீர்செல்வம் நாடார் அவர்கள், சுரேஷ் நாடார் அவர்கள், எஸ் ஆர் கே ராஜமுருகன் நாடார் அவர்கள், we Ramachandran Nadar அவர்கள், தங்கமணி நாடார் அவர்கள், அருணாச்சலம் நாடார் அவர்கள். நாட்டு மருந்து கடையை வைத்திருக்கக்கூடிய நமது டி விவேகானந்த நாடார் அவர்கள், வி செந்தில் நாடார் அவர்கள், S R K Rajasekar Nadar அவர்கள், காசி விலாசனுடைய உரிமையாளர் டி ஆர் பாத்திர சக்கரவர்த்தியினுடைய டி ஆர் பொன்னையா நாடார் அவர்கள், ஜி ராஜ்குமார் நாடார் அவர்கள், ஜி கோபாலகிருஷ்ணன் நாடார் அவர்கள், எம் தளவாய் பாண்டி நாடார் அவர்கள், ஏ சந்தில்வேல் நாடார் அவர்கள், நாராயண நாடார் அவர்கள், சமுத்திரக்கனி நாடார் அவர்கள், வில்லியம் ஜேம்ஸ் நாடார் அவர்கள். வழக்கறிஞர்
வழக்கு nellai வழக்கறிஞர் மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் நாடாருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
வில்லியம் ஜேம்ஸ் நாடாரை தொடர்ந்து கோபி கண்ணன் நாடார், எஸ் கோடீஸ்வரன் நாடார் அவர்கள், எஸ் வேலாயுத நாடார் அண்ட் சன்ஸ் அவர்கள், கோயில்ராஜ் நாடார் அவர்கள், ஏ எஸ் ஆறுமுகம் நாடார் அவர்கள், பி பி என் நடராஜன் நாடார் அவர்கள், ஏ எஸ் செல்வராஜ் நாடார் அவர்கள், என் எஸ் ஞானசேகர் நாடார் அவர்கள், ஆர் ஜெயராம் ஏஜென்சி நாடார் அவர்கள், ஜெய்சா மணியனுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவரும், எஸ் பெத்துராஜ் நாடார் அவர்கள், பாத்திர சக்கரவர்த்தி நமது டி ஆர் பொன்னையா நாடார் அவர்கள், ஜி ராஜ்குமார் நாடார் அவர்கள், ஸ்ரீ சந்தி கணேஷ் ஸ்வீட்ஸ் அவர்கள், கோபிகண்ண நாடார் அவர்கள், சண்முகராஜ் நாடார் அவர்கள், P P K Selvakumar Nadar அவர்கள். மாநில வியாபாரிகள் சங்க தலைவர் நமது காமராஜ் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நமது காமராஜ் நாடார் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள். அதனைத் தொடர்ந்து பி பி எம் ராமலிங்கம் நாடார் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். P P K Natarajan Nadar அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். உங்களது உற்சாகமான கரவொலியை தாருங்கள். நம்ம எல்லாருக்குமே பாடலை கேட்டால் கைதட்ட தோணும், ஆனால் உதவி செய்கிறவங்களை பார்த்தா கைதட்ட தோணாது. உதவி செய்கிறவங்களால தான் ஒவ்வொரு நிகழ்வும் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த நிகழ்வுக்கு துணை போகின்ற அத்தனை பேருக்கும் உங்களது கரங்களை கைதட்டி R P K Selvakumar Nadar அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். R P K Selvakumar Nadar அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இத்தனை நிகழ்வுகளையும் கம்பீரமான ஒரு பெயரோடு, அசோகன் சொன்னாலே ஒரு கம்பீரம் வரும் இல்லையா? அசோக நாடார் அவர்கள், நமது தலைவர் அவர்கள் புன்னகை மாறாமல் அத்துணை பேரையும் ஒருங்கிணைத்து ஒற்றை கைவிரல் அசைவுக்கு அவருக்கும் நாம் வந்து பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய வேண்டிய ஒரு தருணம் இருக்கிறது. ரோலக்ஸ் செந்தில்வேல் மணிநாடார் அவர்கள் இங்கிருந்தால் மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். காவல் ஆய்வாளர் பவளச்செல்வி அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். காவல் ஆய்வாளர் பவளச்செல்வி அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இத்தகையதொரு அற்புதமான ஒரு இசை நிகழ்வு, nellai மாவட்டத்தினுடைய சிறப்பான ஒரு இசை விருந்தினை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். டாக்டர் மருத்துவர் இடதுகை கொடுப்பது வலதுகைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுவார். அத்தகைய கொடை வள்ளல், கேட்கும் பொழுதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய குணமிக்கவர். அவரால் எத்தனையோ இசைக்கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது அவர் இருக்கிறார். நமது பவளச்செல்வி அவர்கள் இங்கு வருகை தருகிறார்கள். அவருக்கு நமது விழா கமிட்டியினுடைய தலைவர் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கிறார். ஏ பி நாராயண நாடார் அவர்களுக்கு இப்பொழுது நமது விழா கமிட்டியினுடைய தலைவர் அசோக நாடார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். சண்முகசாமி அவர்கள் சண்முகசாமி அவர்கள் அவர்களுக்கு இப்பொழுது நமது விழா கமிட்டியினுடைய தலைவர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். நாராயண நாடார் அவர்களை நாங்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நாராயண நாடார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார் நமது விழா கமிட்டியினுடைய பொருளாளர் பன்னீரையா அவர்கள். தொடர்ந்து இந்த நிகழ்வு சிறப்பாக இருப்பதற்கு ஒரு ஓ போட்டுட்டு இருக்கிற நமது நண்பர்கள், தோழர்கள் அத்துணை பேருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு, நம்மெல்லாம் பழைய காலத்துல அசோகன் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த அசோக நாடார் எப்பொழுதுமே புன்னகை மாறாமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நமது இன மக்களுக்காகவே உழைத்து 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 இந்த அளவிற்கு தலைவராக பதவியேற்றிருக்கிறார். தலைவர் என்று சொன்னாலும் கூட ஒரு எளிமையான தொண்டன் போல, மற்றவர்களை அணுகுவதற்கு மிக சாதாரணமான ஒரு மனிதர் போல, உங்களை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு செயல் வீரர் போல, மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய தலைவர் இருக்கிறார். உண்மையிலேயே நீங்கள் வரவேற்க வேண்டிய ஒன்று. அதனைத் தொடர்ந்து இந்த நிர்வாக நிகழ்வு ஒழுங்காக செயல்படுவதற்கு நமது பொருளாளர் ராமச்சந்திரன் நாடார் அவர்கள், அதனைத் தொடர்ந்து விழாவினுடைய விழா கமிட்டியினுடைய செயலாளர் பன்னீர்செல்வம் நாடார் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாங்க எப்பவுமே நாங்குநேரி தொகுதி நாராயணன் தான் சொல்லுவோம், ரெட்டியார்பட்டி நாராயணன்.
இப்பொழுது தலைவர் நமது அசோக நாடார் அவர்களுக்கு நமது நாராயணன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து
அதாவது அண்ணனை பத்தி ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் சொல்லி முடிக்கிறோம். ஆக்கம் அதிர்வனாய் செல்லும் அசைவில்லா ஊக்க உடையான் உழை என்ற குறளுக்கேற்ப அண்ணனுடைய உழைப்பும் உண்மையும் இந்த சமுதாயத்திற்காக இருக்கும். நீங்கள் எல்லாம் அவருக்கு ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நல்ல உழைப்பாளர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், மேடையில் இருக்கவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் நூறாண்டுகள் வாழ வேண்டும். ஒரு நாதன் நாடார்னு ஒரு ஆள் இருந்தார், சிவசக்தி நாதன் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமா இருந்து எல்லா சமுதாய மக்களையும் போற்றுகின்ற அளவிற்கு இந்த மேடை சிறப்பாக இருக்கிறது என்றால் அதற்கு அருமையண்ணன் அசோகன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு ஓ போட்டு கரகோஷம் போட்டு வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு என்று சொல்லி விழா மேடை நிகழ்ச்சி சிறக்க வேண்டும் என்று அண்ணன் அவர்களை மனமாற வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது விழா கமிட்டியினுடைய பொருளாளர் நமது ராமச்சந்திர நாடார் அவர்களுக்கு பொன்னாடை நமது தலைவர் சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து பி பி என் ராமலிங்க நாடார் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு நமது விழா கமிட்டியினுடைய தலைவர் அசோக நாடார் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மரிய மரிய ஜான் அவர்கள் நமது ஜான் பில்டர்ஸ் மற்றும் உரிமையாளர். நம்ம மக்கள் வாழ்க போட்டாலே அதுக்கு என்ன அர்த்தம்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் சிறிது நேரத்திலே உங்களுக்கான இசை குழுவினர்களினுடைய பாடல்கள் அரங்கேறும். இப்பொழுது இந்த நிகழ்வினை நாங்கள் நிறைவு செய்யக்கூடிய தருணத்திற்கு வந்துவிட்டோம். உங்களுக்காகவே பொது தேர்விலே மதிப்பெண் எடுக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்களுக்கான மதிப்பெண்ணுக்கான பரிசுகளை, ஊக்கத்தொகைகளை நாங்கள் வேறு ஒரு நிகழ்விலே மாற்றி அமைத்திருக்கிறோம். நன்றி. சேவியர் சேவியர் நாடார் அவர்கள் சேவியர் நாடார் அவர்களுக்கு இப்பொழுது விழா தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாடார் மகாசன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், சமுதாய பாதுகாவலர் அண்ணாச்சி அவர்கள் உங்கள் மத்தியிலே ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
பாண்டிய மன்னர்களால் nellai சீமையில் கட்டப்பட்ட நெல்லையப்பர் காந்திமதி அம்மாளுடைய கோவிலில் ஐநூற்றி பதினாலாவது விழாவில் இன்றைக்கு நாற்பத்தாறு வருடங்கள் தொடர்ந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற nellai நாடார் சங்கத்தினுடைய பாண்டிய வம்சவழி வந்த நாடார் பெருமக்களுக்கும், இன்றைய தினம் இங்கே பாடலை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய பாண்டிய குலத்தினுடைய வள்ளலாக பிறந்திருக்கின்ற டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களுக்கும், நடைபெறுகின்ற இந்த கச்சேரியில் இங்கே வருகை தந்து நமக்கெல்லாம் இன்றைய தினம் நெல்லையில் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற அருமைக்குரிய ராபின் புட்ஸ் அவர்களும், அருமை அண்ணன் ஜெகதீசன் அண்ணாச்சி அவர்களும், அருமைக்குரிய பழனி நாடார் மகன் அவர்களும், அருமைக்குரிய இங்கே வருகை தந்திருந்து வாழ்த்து சென்றிருக்கின்ற நாராயணன் அவர்களுக்கும் மற்றும் தொழிலதிபர்களுக்கும் nellai நாடார் சங்கம் சார்பாக தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காரணம் இந்த மண்ணில் ஒரு நல்லதொரு பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இங்கே இருக்கின்ற மக்கள்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கென்று ஆன்மீகம் என்பது நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுகின்ற பணி. அந்த பணியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற nellai நாடார் சங்கம் உண்மையிலேயே நல்ல பணியை இந்த பணியோடு துவக்கி இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நாங்கள் மதுரை பாண்டிய மண்ணில் இருந்து அங்கே இருக்கின்ற கடம்ப வனத்தில் கட்டப்பட்ட பாண்டியனால் அன்றைக்கு அங்கே கோவில் கட்டப்பட்டது. தமிழ்ச்சங்கம் வளர்த்தார்கள். நெல்லையப்பர் கோவிலை கட்டிய மன்னர்கள் வம்சவழியில் வந்த இந்த சமூகம் இந்த விழாக்களை நடத்தி இன்னமும் இந்த சமூகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலும் சுயஜாதி பற்றும் பிற பிரஜாதி நட்போடு வாழுகின்ற இந்த நாடார் சமுதாயம் நடத்துகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை சமுதாய நன்மைகளுக்கும் இங்கே காந்திமதி அம்மாளுடைய ஊர்வலம் வருகின்ற பொழுது அருமை அண்ணாச்சி அசோகனாச்சி வேண்டுகோளை ஏற்று இளைஞர்கள் நல்ல பணியை செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாடார் மகாஜன சங்கம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நமது நமது எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது உங்கள் முன் உரையாற்றுவார்.
கொங்குமலை சாரலிலே குளிர்மலையின் பாடலிலே எங்கும் தலையாட்டும் இன்னமுத சோலையிலே தங்க மலர் பறித்து தானை தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் பாதத்திலும் சமுதாய காவலர் அருமை பெரியவர் ஐயா சிவந்தி ஆதித்தன் அவருடைய பாதத்திலும் படைத்துவிட்டு ஆற்றுகின்றேன் என்னுடைய சுருக்க உரையை. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை சகோதரர் அசோக நாடார் அவர்களே, செயலாளர் பன்னீர்செல்வம் நாடார் அவர்களே, பொருளாளர் ராமச்சந்திரன் நாடார் அவர்களே, டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றிய அருமை சகோதரர் கரிகோல் ராஜர் கரிகோல் ராஜ் நாடார் அவர்களே, ஜெகதீஷ் அண்ணாச்சி அவர்களே, வள்ளி முருகன் அவர்களே, புல்லட் ராஜா அவர்களே, சுரேஷ் அவர்களே, பிரேமச்சந்திரன் அவர்களே, வினோத்குமார் நாடார் அவர்களே, காமராஜ் அவர்களே, சிவகுமார் அவர்களே, கே டி கே காமராஜ் அவர்களே, ரத்னசாமி நாடார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து இரண்டே நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்து உங்களுடைய பாடல்களை பார்ப்பதற்கு வழிவிடுவேன் என்கின்ற உறுதியை கூறி நான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதில் உள்ளபடியே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்திலும் மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்க முடியும், ஆனால் மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்க முடியாத ஒரே மாவட்டம் nellai மாவட்டம் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதை போன்று ஆசியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய திருக்கோவில் நிகழ்ச்சியிலே முதல் உரை ஆற்றுவதற்கு கிடைத்த வாய்ப்பை எண்ணி பார்க்கின்ற போது உள்ளபடியே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய தேர் திருவிழா நடத்துகின்ற இந்த ஆலயத்தின் நிகழ்ச்சி நிகழ்ச்சியை கண்டுகொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தென் தமிழகத்தின் மிகப்பெரிய ஆலயமாகிய இந்த ஆலயத்தில் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நான் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பாராளுமன்றத்திலே என்னுடைய கன்னி பேச்சு ஆற்றுவதற்கு முன்னால் இந்த திருக்கோயிலில் இது என்னுடைய கன்னி பேச்சு என்பதை நான் இங்கே குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்வை கொண்டு வருவது என்று சொல்வது மிக சாதாரணமான நிகழ்ச்சி அல்ல. இந்த ஆலயத்தில் நாற்பத்தி ஆறாவது நம்முடைய மண்டகப்படியை நடத்துகின்றோம் என்று சொன்னால் இதை பெற்றுத்தந்த அருமை பெரியவர் நம்முடைய மரியாதைக்குரிய சிவந்தி ஆதித்த நாடார் அவர்களை நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமை பெரியவர்களே, மண்டகப்படி திருவிழாக்களில் உற்சவமூர்த்தியை மண்டபத்தில் எழுந்தருளச் செய்வதற்கு ஒருவர் அல்லது ஒரு சமூகத்தினர் ஏற்கும் பொறுப்பு தான் இந்த மண்டகப்படி என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனை இந்த சமுதாயத்திற்கு பெற்றுத்தந்த அவருக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இதை போன்ற நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்வேன். எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி என்ன என்று சொன்னால், இந்த தேவாலயத்தில் நடக்கின்ற முதல் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளுகின்றேன். என்னுடைய முதல் நிகழ்ச்சி என்பதிலே எனக்கு பெருமை சேர்த்தார்கள். அதற்கு நம்முடைய நிர்வாகிகளுக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். நாளை காலையிலே இங்கே வடம் பிடித்து இந்த தேரை துவக்கி வைப்பதற்கும் வருகை தருவேன் என்ற உறுதியை கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் நான் இதயத்தின் ஆழத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த தொகுதிதான் எனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த தொகுதி. எனவே இந்த தொகுதிக்கும் இங்கே இருக்கின்ற தொகுதி மக்களுக்கும் என்றைக்கும் இன்றே இங்கே தங்கியிருந்து உங்களில் ஒருவனாக உழைப்பேன் என்கின்ற உறுதிமொழியை கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, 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 வணக்கம்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இன்னிசை நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றது. இளைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விசில் அடிக்க கூடாது பிளீஸ். நாம எல்லாம் நாம எப்படி ஆளுங்கிறத நிரூபிக்கணும். நம்ம தகுதியான ஆட்கள், புரியுதா? யாரையும் விசில் அடிச்சு யாரையும் வாழ்கன்னு சொல்ல வேண்டாம். நாம எல்லாரும் சிறப்பா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேவா? ரைட், ஆ ரைட்டு. அடுத்தபடியா நம்மளுடைய மகாசன சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர் டாக்டர் ராமசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மயோபதி மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர் ராமசாமி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு நமது விழா கமிட்டியினுடைய தலைவர் அசோக நாடார் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.